Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை நீங்கள் Subscribe செய்து விட்டீர்களா? இதுவரையில் நீங்கள் Subscribe செய்யாது இருந்தால் தயவு செய்து இப்பொழுது Subscribe செய்து எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு உங்கள் ஆதரவை வழங்குமாறு மிக்க அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். Paris லாஷப்பல் SP Raji ஜுவல்லரியில் 100 யூரோ தங்க நகை சீட்டில் இணைந்து கொள்கின்றவர்கள் அட்சய திருதியை நாட்களில் நகைகள் தெரிவு செய்வோர் பெயர்கள் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டு அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்படும் ஒருவருக்கு 10,000 யூரோ பெறுமதியான ஆரம் வழங்கப்படுகிறது. SP Raji jewellery, 199 Rue du Faubourg Saint-Denis, SP Gold House, 24 ரூகாய், Paris 10, லா ஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
Ile-de-France பொது போக்குவரத்து பயனர்களுக்கு கவலை தரும் செய்தி வெளியாகியுள்ளது. வலரி பெக்ரஸ் இந்த அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். Paris மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பொது போக்குவரத்து பயனர்களுக்கு பாதகமான இந்த செய்தி அனைவரையும் கவலைக்கு உள்ளாக்கியிருக்கிறது. பாஸ் நவிகோ விலைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன.
2031ஆம் ஆண்டு வரை ஒவ்வொரு ஆண்டும் விலை உயர்வு ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பல ஆண்டுகளாக Paris மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பொது போக்குவரத்து பயனர்கள் விலை உயர்வுகளை எதிர்கொண்டு வருகின்றார்கள். இந்த விலை உயர்வுகள் புதிய திட்டங்களை நிதியளிக்க அவசியமானவை என்று கூறப்படுகின்றது. ஆனால் இந்த விலை உயர்வுகள் நியாயமானவையா என்ற கேள்வி எழுப்பப்பட்டு வருகின்றது. இந்த கேள்விக்கு பதில் என்ன? 2022ஆம் ஆண்டில் பாஸ் நெவிகோ விலை 72.10, 2023இல் 84.10, 2024ஆம் ஆண்டில் 2.73 வீதம் அதிகரித்து 86.40, 2025ஆம் ஆண்டில் 88.80 யூரோவாக உயர்ந்தது. இந்த விலை உயர்வுகள் 2031 வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது Ile-de-France மொபிலித்தே மற்றும் அரசுக்கு இடையிலான ஓர் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நிகழ்த்தப்படுகிறது. Ile-de-France பிராந்தியத்தின் தலைவரான வலரி பெக்ரஸ் இந்த விலை உயர்வுகள் புதிய திட்டங்களுக்கு நிதியளிக்க அவசியம் என்று கூறியுள்ளார். கோவிட்-19 தொற்று நோய், உக்ரைன் போர் போன்ற காரணிகளும் இந்த விலை உயர்வுகளுக்கு பங்களித்துள்ளன. இருப்பினும் வலரி பெக்ரஸ் இந்த விலை உயர்வுகள் மிதமாக இருக்கும் என்று உறுதியளித்துள்ளார். Paris இல் ஈஃபில் கோபுரத்துக்கு அருகே கிரேப் விற்பனையாளர்கள் மீது France காவல்துறை நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. கிரேப் விற்பனையாளர்கள் 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையில் 25 கிலோ உணவுப் பொருட்கள் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காவல்துறை அறிக்கையின்படி ஏப்ரல் 24 அன்று Paris 7இல் ஈஃபில் கோபுரத்தின் அருகே கிரேப் விற்பனையாளர்கள் மீது குறிவைத்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நடவடிக்கையில் 5 பேர் கைது செய்யப்பட்டார்கள். 5 வண்டிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சுகாதார ஆபத்துக்கள் மற்றும் உணவக விற்பனையாளர்களுக்கு வர்த்தக இழப்புகள் ஏற்படுகின்றன என்பவை காரணமாக காவல்துறையினர் 25 கிலோ உணவுப் பொருட்களை அளித்திருக்கிறார்கள். 2023ஆம் ஆண்டின் இறுதியில் லெ பாரிசியன் என்ற பத்திரிகை வெளியிட்ட செய்தி ஆய்வில் இந்த தெரு விற்பனையாளர்கள் தங்கள் உணவுப் பொருட்களை கழிவு நீர் குழாய்கள் மற்றும் நகர்ப்புற இருக்கைகளில் சேமித்து வைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. France பிரதமர் பிரான்சுவா பைரோ பாடசாலைகளில் கணிசமான பாதுகாப்பு தேவை என்று கோரிக்கை விடுத்துள்ளார். நோந்த் நகரில் உள்ள நோத்தடாம் து எய்த் தனியார் பாடசாலையில் கத்திக்குத்து தாக்குதலில் ஒரு மாணவன் கொல்லப்பட்டு 3 பேர் காயமடைந்தார்கள். இதனையடுத்து பிரெஞ்சு பிரதமர் பிரான்சுவா பைரோ பாடசாலைகளிலும் அதை சுற்றியுள்ள இடங்களிலும் கண்காணிப்புகள் அதிகரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மேற்கு France நொந்தில் 24ஆம் தேதி அன்று பாடசாலை மாணவர் ஒருவர் மற்றொரு மாணவரை கொன்று 3 பேரை காயப்படுத்தியிருக்கின்றார். காவல்துறை அதிகாரிகள் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுடன் பேசி வருகின்றார்கள். அவர்கள் அங்கு நடந்த நிலைமைகள் தொடர்பாக ஆராய்கின்றார்கள். பிரெஞ்சு பிரதமர் பிரான்சுவா பைரு பாடசாலைகளிலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் கண்காணிப்புகளை அதிகரிக்க வலியுறுத்தி வருகிறார். பிரான்சை அதிர்ச்சியடைய வைத்த கடைசி நிகழ்வுகளில் மேற்கு நகரமான நோந்தில் உள்ள நோத்தடாம் து து எய்த் இலக்கண பாடசாலையில் 16 வயது தாக்குதலாளி ஒருவர் கத்தியால் தனது சக மாணவர்களை தாக்கியுள்ளார். தாக்குதல்களுக்கு பின்னர் ஆசிரியர்களால் அடக்கப்பட்ட அந்த மாணவன், அவரது அடையாளம் வெளியிடப்படவில்லை. ஆனால் அவர் ஹிட்லர் மீது அபிமானம் கொண்டவர். உளநோய் மருத்துவரின் ஆய்வுக்கு பின்னர் காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். தாக்குதல்களுக்கு முன் சில மாணவர்களுக்கு அவர் அச்சுறுத்தல் மின்னஞ்சல் அனுப்பியதாக சாட்சிகள் தெரிவிக்கின்றன. கைது செய்யப்பட்ட குற்றவாளியை ஆய்வு செய்த உளநோய் மருத்துவர் குற்றவாளியின் உடல் நலம் தற்பொழுது காவலில் வைப்பதற்கு ஏற்றது அல்ல என்று முடிவு செய்துள்ளார் என நாந்த் அரசு வழக்கறிஞர் அந்தோனி லெராய் பத்திரிகையாளர்களிடம் கூறியுள்ளார். ஆசிரியர்களின் தைரியத்தை எக்ஸ் தளத்தில் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பாராட்டி பதிவிட்டுள்ளார். ஆசிரியர்களின் தலையீட்டால் வேறு சம்பவங்கள் தடுக்கப்பட்டன என்றும் அவர்களின் தைரியம் மதிப்புக்குரியது என்றும் எமனுவல் மேக்ரோ கூறியுள்ளார்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் நிறுவனத்திலே இப்பொழுது நான் மகிழ்ச்சியோடு நின்று கொண்டிருக்கின்றேன். காரணம், 100 யூரோ பெறுமதியான காக்கதோ எனக்கு கிடைத்திருக்கிறது. அதுபோன்று வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த 100 யூரோ காட் கதோ கிடைக்கும். இது எதிர்வரும் 30/4/2025, 1/5/2025 ஆகிய இரு நாட்களும் அட்சய திருதியை முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடிகள் காத்திருக்கின்றது. இங்கே வருகின்ற அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் பெருமதிமிக்க பரிசில்கள் காத்திருக்கின்றது. எப்பொழுதும் நாடுகின்ற மோகன் ஜுவல்லரி மார்ட் உங்களுக்காக தயாராக இருக்கிறார்கள்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. 2025ஆம் ஆண்டில் France, Italy, Spain, Portugal, Switzerland, Austria, Greece, Netherlands ஆகிய நாடுகள் விசா இல்லா பயணம், நிலையான நடைமுறைகள் மற்றும் உயர் அனுபவங்கள் ஆகியவற்றை இணைத்து ஐரோப்பாவின் சுற்றுலாத்துறையின் மறுமலர்ச்சிக்கு முன்னணியில் உள்ளன. இந்த 8 நாடுகள் எல்லைகளை கடக்கும் பொழுது சிக்கல் இல்லாமல் பயணிக்க முடிவதை பயன்படுத்திக் கொள்கின்றன. மேலும் சுற்றுச்சூழல் பொறுப்புணர்வுடன் கூடிய உயர் அனுபவங்களை வழங்குகின்றன. இந்த நாடுகளின் ஒருங்கிணைந்த உத்திகள், அனுபவங்கள் மூலம் சுற்றுலாத்துறையை மீண்டும் கட்டியெழுப்புவதில் உலகளாவிய தலைமைகளாக இவை தங்களை நிறுவியுள்ளன. ஐரோப்பிய சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிக்கான ஒருமித்த முன்னணியாக இந்த நாடுகள் திகழ்கின்றன. 2025ஆம் ஆண்டில் ஐரோப்பாவின் சுற்றுலாத்துறை திடீர் மறுமலர்ச்சியை நோக்கி செல்கின்றது. இதில் France, Germany, Italy, Spain, Portugal, Switzerland, Austria, Greece, Netherlands, Belgium ஆகிய 10 நாடுகள் முன்னணியில் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நாடுகள் தங்கள் நிரந்தர ஈர்ப்பை பயன்படுத்திக் கொள்ளாமல் விசா இல்லா நகர்வு, புதுமையான சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு, மறுவரையறை செய்யப்பட்ட உயர் அனுபவங்கள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட புதிய சட்டகங்களை உருவாக்கி வருகின்றன. Paris இல் ஒரு நகரசபை காவல் அதிகாரி அவரது மேல் அதிகாரியிடம் மரியாதை குறைவாக பேசியதற்காக Paris முதல்வர் ஆன் இடல்கோவால் தண்டிக்கப்பட்டுள்ளார். குறிப்பிட்ட காவல்துறை அதிகாரி நீதிமன்றத்தை அணுகி அந்த தண்டனை மிகையாக இருப்பதாக வாதிட்டு வருகிறார். இந்த சம்பவம் அவரது மேலதிகாரிகளுக்கும் அவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் விளைவாக நிகழ்ந்தது. அவர் தனது மேலதிகாரிகளிடம் அவமரியாதையாக பேசியதாக கூறப்படுகிறது. இது அவரது தண்டனைக்கு வழிவகுத்தது. இந்த சம்பவம் Paris நகரின் உள்ளூர் அரசியலில் சிறிது சீற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனெனில் அவர் தனது நிலைப்பாட்டை பிரதிபலிக்கிறார் மற்றும் அவரது தண்டனையை எதிர்க்கிறார். இந்த சம்பவம் அவரது தொழில், வாழ்க்கை என்பனவற்றில் எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நோக்க வேண்டும். அவர் தனது நிலைப்பாட்டை நிலைநிறுத்துவதற்கும் தனது தண்டனையை எதிர்க்கும் வகையில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அட்சய திருதியை முன்னிட்டு உங்களை வரவேற்கிறது லாஷப்பல் ஈசன் ஜுவல்லரி. தங்க நகை சீட்டில் சேர்ந்திருப்பவர்களுக்கும் புதிதாக சேர்கின்றவர்களுக்கும் அட்சய திருதியை நாளில் தங்க நகைகள் கொள்முதல் செய்வோருக்கும் தங்க லட்சுமி நாணயம் அன்பளிப்பாக கிடைக்கின்றது. ஈசன் ஜுவல்லரி லாஷப்பல். இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் VT cash and carry, VT super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் VT cash and carry, 1115 ரோக்காய், Paris 10, La Chapelle. VT super store, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயத், Paris 10, கார்தினோ முன்பாக.
பிரான்சுக்கும் அல்ஜீரியாவுக்கும் இடையேயான உறவுகள் இப்பொழுது சீர்குலைந்துள்ளன. அதனை மீட்டெடுப்பதில் கவனம் செலுத்தப்படுகிறது. பிரான்சும் அல்ஜீரியாவும் இரண்டு நாடுகள் இடையேயான அரசியல் உறவுகள் குறித்து விவாதிக்கப்படுகின்றன. இவர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் இப்பொழுது தோன்றியிருக்கின்றன. இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான உறவுகளை மீட்டெடுப்பதற்கு அவசியமான நடவடிக்கைகள் குறித்து இப்பொழுது ஆழமாக ஆராயப்படுகிறது. இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான பண்பாட்டு உறவுகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டு வருகிறது. பிரான்சும் அல்ஜீரியாவும் பண்பாட்டு வேறுபாடுகள் உள்ளன என்று இவற்றை மீட்டெடுப்பதற்கு அவசியமான நடவடிக்கைகள் குறித்து விவாதங்கள் நடைபெறுகின்றன. இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான, குறிப்பாக பிரான்சும் அல்ஜீரியாவும் கலாசார பரிமாற்றங்கள் உடைய நாடுகள். இவற்றை மேம்படுத்துவதற்கு அவசியமான நடவடிக்கைகள் குறித்து இப்பொழுது ஆழமாக பேசப்பட்டு வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையேயான கல்வி, பண்பாட்டு பரிமாற்றங்கள், பிரான்ஸ் அல்ஜீரியா இடையே ஆன இந்த விடயங்கள் இப்பொழுது சீர்தூக்கி பார்க்கப்படுகின்றன. தற்பொழுது பிரான்சுக்கும் அல்ஜீரியாவுக்கும் இடையே மிக கடினமான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இங்கிருந்து அங்கும் அங்கிருந்து இங்குமாக தற்பொழுது நாடு கடத்தல்கள் நடந்திருக்கின்றன. இதன் அடிப்படையில் பிரச்சினைகள் மென்மேலும் அதிகரித்து வருவதை அவதானிக்க முடிகின்றது. பிரான்ஸ் ரஷ்ய விசா மனுக்களை உளவுத்துறை அச்சுறுத்தல்கள் காரணமாக தொடர்ச்சியாக நிராகரித்து வருகிறது. பிப்ரவரி 2022 முதல் ரஷ்ய தூதரகங்கள் உரையாளர்களுக்கு 1200 விசா மனுக்களை விசா வழங்காது பிரான்ஸ் நிராகரித்திருந்தது என்பது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2022 முதல் அரை பகுதி காலத்தில் தூதரக முறையில் செயல்பட்ட உளவு முகவர்களை வெளியேற்றியதால் பெரிதும் பாதிக்கப்பட்டது. இந்த காலகட்டத்தில் பிரான்ஸ் 55 அதிகாரிகளையும் முகவர்களையும் வெளியேற்றியிருந்தது. இந்த நிராகரிப்புகள் ரஷ்யாவின் உளவு வலையமைப்பை மீண்டும் உருவாக்குவதை தடுக்க முயற்சித்தது. நிராகரிக்கப்பட்டவர்களில் வணிக தலைவர்கள், நிறுவன அதிகாரிகள், கலாசார நிகழ்ச்சிகளில் கலந்துரையாடும் பிரமுகர்கள், விழாக்களில் கலந்துரையாடுபவர்கள் அடங்குவார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. இவை மட்டுமல்ல, பின்லாந்து, லித்துவேனியா போன்ற நாடுகளும் ரஷ்ய விசாக்களை நிராகரித்திருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. லித்வியா ரஷ்யர்களுக்கு சுற்றுலா நோக்கங்களுக்காக நுழைவு தடை விதித்துள்ளது. அனைத்து உறுப்பு நாடுகளும் ரஷ்யர்களுக்கு விசா வழங்குவதை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டும் வருகின்றது. 2024 ஆண்டில் ரஷ்யர்களுக்கு 5,65,000க்கு மேற்பட்ட சுற்றுலா விசாக்கள் வழங்கப்பட்டன. ஆனால் அவை 2023 அவ்வாறு அமையவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரஷ்யாவின் உளவு வலையமைப்பை மீண்டும் உருவாக்குவதை தடுக்க இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக எடுத்து கூறப்பட்டு வருகின்றது. ஆனால் இவை சரிதானா என்ற கேள்விகளும் உள்ளன. இந்த காலகட்டத்தில் France 55 அதிகாரிகளையும் முகவர்களையும் வெளியேற்றியமை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.